அண்ணா வணக்கங்கண்ணா. பார்த்தீங்கன்னா என்னோடய பேர் லோகநாதன்.
வணக்கங்க.
இங்கே நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். இங்கே நம்ம ஒரு எட்டு வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை தான் நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் அதை பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்க.
ஆமாம்,
உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டு என்ன பயிர் பண்ணுறேன்னு சொல்லுங்கள்.
நம்ம பேர் வந்து பிரபுராமன். நான் சென்னையிலேருந்து வரேங்க.
சரி சரி
உங்களை ஒரு நண்பர் வந்து உங்கள் யூடியூப்லாம் பார்த்துட்டு என்னையும் வந்து பார்க்க சொன்னார். சரி, இந்த சைடு நான் வருவேன் அடிக்கடி நாமக்கல், அதனால் உங்களை பார்த்துட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அந்த நாலேஜை வந்து கொஞ்சம் கற்றுட்டு போகலான்னு தான் வந்திருக்கேங்க.
சரி சரி. ம்
நீங்கள் ரொம்ப நல்லா ரொம்ப அழகாக தோட்டம் மெயின்டைன் பண்ணுறீங்க பார்த்த வரைக்கும்.
ம்
இப்போது பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு அஞ்சாறு வருஷமாக வந்து இயற்கை விவசாயம் நம்ம சித்தர்ன்னு சொல்லிட்டு நம்மாழ்வார் அவரோட டிசைப்பிளுங்க, அவர் அவரோட ஃபாலோவர். அவர் சொல்லி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேங்க எல்லாமே.
ம்
அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுட்டு அதே மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள் நண்பர்கள்ட்டெலாம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணினேன். நம்மாழ்வார் அவங்க கா வானகத்தில் ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க இல்லைங்களா, அதுவும் போய் அட்டன் பண்ணாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் புரிதல் வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுன்னு இருக்கேன்.
ம்
இப்போ என்னென்னா கொஞ்சம் மாமரம், தென்னை இதெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்குங்க ஒரு ஏக்கரில். அப்புறம் ரெண்டு ஏக்கரில் வந்து நெல் பயிர் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் பாரம்பரிய நெல். ஒரு முறை தான் பண்ணுறேன் நான். ஏன்னா ஆள் இல்லை, என்னாலையும் வந்து ஃபுல்லாக போய் பார்க்க முடியறது இல்லைங்க.
ம்
வார கடைசியில் தான் போகிறேன். அதனால் இப்போ பண்ணிட்டுருக்கேன். இன்னும் எஃபிஷியண்ட்டாக எப்படி பண்ணலான்றது பார்க்குறது தான் உங்கள்கிட்ட வந்து சப்போர்ட் கேட்டிருக்கேங்க.
சரி சரிங்க.
ரைட்டுங்க.
இதெல்லாம் பார்த்தேன், அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
ஆமாங்க. இப்போது பார்த்த வரைக்கும் நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க. அண்டு உங்கள் ப்ராசஸ் வந்து அந்த பாக்டீரியா சாண பாக்டீரியா பண்ணுறது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அண்ட் அதை வச்சு ஒரு மூணு நாலு வகையான மருந்தும் பண்ணுறீங்க. அது அதுவும் பார்த்தேன் நான். நம்ம ஜீவாமிர்தமோ இல்லை பஞ்சகவ்யமோ பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நாட்கள் ஆகுது. ப்ளஸ் ப்ராசஸும் பெரிய ப்ராசஸ்ஸு, செலவும் ஜாஸ்தி.
செலவு ம்
இப்போ உங்களை உங்கள் ப்ராசஸை பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. இப்போ அந்த மருந்தும் வாங்கியிருக்கேன் உங்ககிட்ட வந்து. நான் போய் பண்ணிவிட்டு எப்படி எனக்கு பெனிஃபிட்ஸ், எனக்கு எப்படி ப்ரொ ப்ரொடக்ஷன் எப்படி ஆறுதுன்னு பார்க்குறேங்க. க்ரோத் எப்படி இருக்குது ப்ர பிளான்ஸோடது. அதுக்கப்புறம் நான் ஃபீட்பேக் உங்களுக்கு கண்டிப்பாக தரேங்க.
கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் லோக்கல் தானே வர்றீங்க, வர்றப்போ வாங்க, இன்னொரு வீடியோ போட்டுருவோம்.
ஆமாங்க.
அதனால் என்னென்ன பலன் கிடைக்கிது.
சரி சரி, கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
ஏன்னா இன்றைக்கி ஒவ்வொரு விவசாயியும் அவங்களுடைய வெற்றி நாம் இதனால தான் ஜெயிச்சோம் அப்படின்னு சொன்னால் தான் மக்களுக்கு புரிதலாக இருக்குது, அவங்களுக்கும் ஒரு செய்கிறதுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
நான் அடிக்கடி ஆ சரி. ஆமாங்க ஆமாங்க. இப்போ நீங்கள்லாம் வந்து ஃபுல் டைமாக இதுலேயே இருக்கீங்க.
ஆமாம்,
நம்ம வந்து ஒரு கம்பெனியில், எம்என்சி கம்பெனியில் வேலை பண்ணுறோங்க. நம்மளுக்கு ஒரு மூணு நாலு ஏக்கர் நிலம் இருக்கிறதுனால சரி நம்மளும் ஏன் பண்ணக்கூடாதுன்னு இந்த ஸ்டார்ட் பண்ணது தான் இதுங்க. ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது, ஆனால் விடக்கூடாதுன்ற ஒரு முயற்சியில் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சரிங்களா? இப்போ ஆமாம் ஆமாம்.
என்றைக்குமே அந்த முயற்சி தான் நம்மளை இந்த அளவுக்கு. நான் இயற்கைன்னே எனக்கு என்னன்னே தெரியாது இருந்த நான் இந்த அளவுக்கு இயற்கை மேலே இருக்குன்னா ஒரு புரிதல்.
சரி. ஆ
ஏன்னா இதுக்கு மேலே நம்ம வேறு எதுவும் கெமிக்கல்லையும் இல்லை, லா ஒன்றும் போட்டு வரல.
ஆமாங்க. ம்.
இனிமேல் இதுக்கு மேலே என்ன இருக்குது போடுறதுக்கு? ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ பழையபடி பழங்காலத்துக்கே மாறுவான். அது வந்தாலும் சரி வராட்டி சரின்னு தான் வந்தான்.
கண்டிப்பாக.
இன்றைக்கி அந்த இயற்கையை நம்பினதுனால பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா வேலை வகையிலையுமே ப்ளஸ்ஸு தான். மூணு வருஷம் ஒரு நாலு வருஷம் நமக்கு வரவே இல்லாமல் தான் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ம் ம்.
அப்படி இருந்து அதை விடலை. அப்போ விட்டுருந்தோம்னா இன்றைக்கி எவ்வளவோ இழந்திருப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், நம்ம நிறையா மருந்து தயாரிக்கிறோம், நிறையா கண்டுபிடிப்புகள், இது எல்லாமே.
இல்லை, உண்மையாகவே ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு புரிதல் கிடையாது. வெளியில் எல்லாரும் நம்மளை டிமோட்டிவேட் தான் பண்ணுவாங்க, இது பண்ணாத.